Hi friends, welcome back to our channel Dhanya's world. நாங்கள் வந்து சண்டே கிருஷ்ணகிரி KRP டேம் போயிருந்தோம். அதோட ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நாங்கள் கிருஷ்ணகிரி தான், நம்ம சேனல் ரொம்ப நாளாக பார்க்குறவங்களுக்கு தெரியும். பட் கிருஷ்ணகிரியிலே இருந்துட்டு கிருஷ்ணகிரி டேமுக்கு நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறோம். பேசிக்காகவே இருக்கு இல்லையா, நம்ம பக்கத்தில் ஒரு போ ஒரு இடமோ விஷயமோ பொருளோ இருந்தால் அது நம்ம அதோட அருமை தெரியாதும்பாங்களா, அந்த மாதிரி தான் கிருஷ்ணகிரிலே இருக்கோம். பட் இப்போ தான் அது ரொம்ப நாளாக பிளான் பண்ணி கேன்சல் பண்ணி சரி ஓகே இந்த சண்டே ஃபைனலாக போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு கிளம்புனோம். அந்த vlog தான். எங்களோட குட்டீஸ் ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு ட்ராவல். நல்லா மார்னிங்கே சீக்கிரமாக எழுந்திரிச்சு போனது பார்த்தீங்களா. கிருஷ்ணகிரினாவே அந்த போகிற வழி ஃபுல்லாக அந்த மாதிரி பெரிய பெரிய மலை வந்து நிறைய இருக்கும், இந்த பாறை மாதிரி. ஸோ இங்கே தாங்க ஒரு சம்பவமே ஆச்சு, அது அப்புறமா சொல்கிறேன். நெக்ஸ்ட் வந்து கிருஷ்ணகிரிலேருந்து இறங்கிட்டு ஆட்டோவில் போகணும். இது வந்து ஆட்டோவில் போகிறப்ப எடுத்த வீடியோ. ஆக்சுவலாக நாங்கள் வந்து இந்த மலைக்கு அந்த சைட் போயிருக்கணும். அங்கே தான் ஆக்சுவல் KRP டேம் இருக்குது. ஆனால் நாங்கள் ஒரு ஸ்டாப் தள்ளி இறங்குனால மலைக்கு பின்னாடி பார்த்துட்டு போயிட்டுருந்தோம். ஒரு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் அதை கொடுத்து ஆட்டோவில் போனதுக்கப்புறம் தான் தெரியும் நாங்கள் அவர் எங்களை ராங் ரூட்டில் கூப்பிட்டு போயிட்டுருக்காருன்னு. அப்புறம் மறுபடியும் பேசி மறுபடியும் ஒரு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் கொடுத்து ஃபைனலாக நாங்கள் வந்துட்டோம்.
அப்ப என்கிட்ட கேட்ப.
இதுதான் அந்த பார்க்கோட என்ட்ரி.
ஜெய்ஸ்வந்த் மங்கி, ஜெய்ஸ்வந்த் இங்க பாரு மங்கி.
ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நிறைய மங்கி, எங்கே பார்த்தாலும் மங்கீஸ் தான். சரி வாங்க அப்படியே போய் நம்ம உள்ளே போய் விளாக பார்த்துடலாமா?
தன்யா அங்க அங்க இருக்கா. தனியா சப்பல் விட்டுட்டு ஏறு, வலிக்கு விட்டுரும். தனியா சப்பல் விட்டு ஏ புடி புடி புடுறா, புடிச்சு விடுறா. ஜெய்ஸ்வந்த் இங்க பாரு, ஜெய்ஸ்வந்த் இங்க பாரு மங்கி. டேய் அந்த அவன் பார்க்க, அவன் பின்னாடி பயம்லாம் வர்றான். உர்றா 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 உர்றா. அது இவனை பார்த்து பயப்ப. அவன் எங்கேயோ கூப்பிடுறான், வா வா வா. மானா தனியா தமிழ் ஷார்ட். ஜெய்ஸ்வந்த் தண்ணி
அத்தை உங்க சால் தரீங்களா கொஞ்சம்? மீன் பிடிச்சிக்கிறேன்.
அழறாங்க.
இந்த போட்டோ
அங்கே இருக்கு பாரு. அந்த சைடு ஆளுங்க வந்துட்டாங்கனால அது எங்கே பக்கம் வருதுன்னு அது எனக்கு தெரியல.
வா மான்குட்டிங்க வா, மான்குட்டிங்க வர முடியாதா?
மாமா
மான்குட்டி கம்பில ஏறி வர. அப்பா அங்க பாரு, மான்குட்டி எல்லாம் நவுது.
மாமா மீன் குட்டி கொஞ்சமா எடுத்துக்கோ, அந்த இறால்
ஏய் மானு, அது என்ன போய் அங்கே நில்லு.
என்ன
சரி
குட்டி கூட
ஜெசன், அங்கே ஒரு மானு. மானு இல்ல மானு. நாம கிருஷ்ணகிரி டேமுக்கு வந்துட்டோம். ஜெய நாய் நாய் அவனை பிடிங்க, கையில பிடிங்க.
ஏ நான் என்ன பண்ணி போட்டோம்.
எவ்வளோ பேர் இருக்காங்க. ஹாய், இது எப்படி நினைக்கிறீங்க?
நான் வாத்து பாரு, அங்க பாரு, அங்க ஒரு வாத்து போகுது பாரு. பாவம், அது எவ்வளவு தண்ணினால பாவம். மெலிங்க மெலிங்க போயிடுது, அது கால் வலி.
தண்ணிலாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. வரணும்னு நினைக்கிறவங்க கிருஷ்ணகிரி டேமுக்கு வாங்க, ரொம்ப நல்ல டைம். இவ்வளோ வெயில் அடித்தாலும் இங்கே நிற்கிறப்ப நல்லா குளு குளு குளுன்னு இருக்குது.
ஏய், அங்க பாரு, வாத்து பாரு பாரு.
தூரத்தில் பாருங்கள், மலை அழகாக இருக்குது.
வாத்து, அங்க ஒரு வாத்து,
ஆக்சுவலாக பன்னெண்டு மணி, பட் நல்லா வெயிலுக்கும் குளு குளுன்னு சூப்பராக இருக்குது.
மான் பார்த்தீங்களா?
ஜெஷ்வந்த்
அங்கே அம்மா
இருங்க, அப்படியே இரு. தமிழுங்க வா, பாப்பா புடி.
அவ்வளோ பயமா?
இப்படி பாருங்க. இல்லை இல்லை, இந்த பக்கம் நல்லா தெரியல. ஜீவா கொஞ்சம் தள்ளிக்கடா. மாமா நீங்கள் இன்னும் கொஞ்சம் முன்னாடி வாங்க. தண்ணி எங்கே பாரு. அந்த சைடு நிறைய நிரம்பி ஊற்றுது, நம்ம நிற்கிற பக்கம் வர மாட்டேங்குது. இதுதான் வந்து உள்ள டேமுக்குள்ளே எதனா பிரச்சனை ஆகிட்டா அங்கே சரி பண்ணுறதுக்கான போக போகிறதுக்கான குகை பாதை. Wow, nice. ஆக்சுவலாக நாங்கள் இப்போ வெயிலேருந்து வந்ததுனால நான் என்ன காட்டுறேன்னு எனக்கு கண்ணு தெரியல. மீனே. வாவ், இது எவ்வளோ? நூறு ரூபாயா? அதுக்கு அதே ரெண்டு வாங்கியிருக்கலாம் போல. சாப்பாடு வந்து ஒன்று எழுபது ரூபாய். உள்ள ஒரு பீஸ் மீனோட இருக்கு. இது நூறு, அது நூறு.
அழகா அப்படி டைவ் அடிக்கணும்.
எல்லாரும் பிடிக்கிறாங்க, நான் மட்டும் பிடிக்கல.
யார் ஒரு ப்ரோ ஃபோட்டோகிராஃபராக தண்ணிக்குள்ள உட்காந்துக்கிட்டு வீடியோ எடுத்துட்டு.